Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருவால் நமக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. இதனை கண்டு சோர்ந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கான இன்றைய தேவ செய்தி, பொல்லாத சத்துருக்களை குறித்து நாம் எரிச்சலடையவோ அவர்கள் நம்மை மேற்கொள்வதை குறித்து பொறாமைப்படவோ கூடாது. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற துன்மார்க்கரின் நிலையை குறித்து சங்கீதம் 37ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, அவர்கள் உன்னை அழிக்க நினைக்கிறார்களா? கவலைப்படாதே, அவர்கள் புல்லை போல் அறுப்புண்டு போவார்கள். உங்கள் நிலையை கண்டு நகைக்கிறார்களா? கவலைப்படாதே, ஆண்டவர் அவர்களை பார்த்து நகைக்கிறார். அவரால் அவர்களுக்கான முடிவு சீக்கிரம் வரப்போகிறது. உன்னோடு எதிர்த்து போராடுகிறார்களா? கவலைப்படாதே, ஆண்டவர் அவர்கள் புயங்களை முறிப்பார். உன்னை அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார், மாறாக உன்னை தாங்குவார். ஒருவேளை அவர்கள் உன்னை அழிக்க நினைத்தால் கவலைப்படாதே தேவ பிள்ளையே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் நிற்கிற துன்மார்க்கரை கர்த்தர் நிச்சயம் அழிப்பார். அவர்கள் ஆட்டுக்குட்டியின் நிணத்தைப் போல புகைந்து போவார்கள். அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். புகை இருந்த இடம் தெரியாமல் எப்படி மறைந்து போய்விடுமோ அதேபோல் அவர்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவார்கள். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற துன்மார்க்கரோ கடன் வாங்கி திரும்ப செலுத்தாமற் போவார்கள். தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற தேவ பிள்ளைகளாகிய நீங்களோ கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல, மற்றவர்களுக்கு இறங்கி கடன் கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. உங்களை உங்கள் சத்துருக்கள் அழிக்க நினைக்கும் போது நியாயத்தை விரும்புகிற கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை கைவிடாமல் உங்களை பாதுகாப்பார். ஆனால் அவர்கள் சந்ததியையோ அறுப்புண்டு போக செய்வார். உங்கள் சத்துருக்கள் அதிகாரம் பெயர் பெற்ற பலசாலியாக இருந்தாலும் கர்த்தர் அவர்களை அழிப்பார். அவர்கள் ஒளிந்து போவார்கள். அவர்களை எங்கு தேடினாலும் காண முடியாது. உங்கள் கண்களுக்கு தெரியாமல் போக பண்ணுவார். தேவ பிள்ளையே, இந்த செய்தி மூலம் கர்த்தர் இன்று உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களை பகைக்கிற துன்மார்க்கருக்கான நிலையை சங்கீதம் 37ஆம் அதிகாரத்திலிருந்து இப்போது நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். எனவே அவர்களை கண்டு நீங்கள் பயப்படாமல் தேவ சமூகத்தில் மன்றாடும் போது வெகு சீக்கிரத்தில் அவர்களுக்கான முடிவை கர்த்தர் கொடுப்பார். ஆமேன்.